மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி மிக அரிய அற்புதமான செய்திகளை தினம்தோறும் நம்முடைய mariyannaikanapor YouTube channel உங்களுக்கு தந்துட்டுருக்கு. இந்த தொடர் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், ஊர் அப்படியே அதை டைப் பண்ணி கீழே போட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தினம்தோறும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே இந்த வீடியோக்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அன்பானவர்களே, மாதா பற்றிய இந்த தொடரில் இந்த 7 நாட்களில் மாதாவின் தீர்க்க தரிசனங்களை நம்ம பார்த்துட்ருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றும் ஒரு தீர்க்க தரிசனம் மாதா சொன்னது அப்படியே நிறைவேறியது. அதனால்தான் தேவ தாயை நாம் தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்ட்டு நாம் பிரார்த்தனையில் சொல்கிறோம். அப்போ மாதா சொன்ன எதுவும் பொய்த்து போவதில்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிவியை ஓப்பன் பண்ணிங்கன்னாவே இந்த ஜபக்கூட்டம், இந்த போதகர்கள்லாம் பண்ணுற வேலை பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் பேரில் நிறைய சொல்கிறாங்க, எதுவுமே நடக்கிறதில்ல. இவர்களெல்லாம் போலி தீர்க்கதரிசிகள், மோசடி தீர்க்கதரிசிகள். ஆனால் மாதா அப்படி அல்ல. இந்த போலி தீர்க்கதரிசிகள், மோசடி தீர்க்கதரிசிகள் மாதாவை குறை சொல்கிறாங்க, மாதாவை எதிரியாக பாவிக்கிறாங்க. ஆனால் மாதா தான் உண்மையான தீர்க்கதரிசி என்பதற்கு உலக வரலாற்றில் நிறைய சான்றுகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஈக்வடார் நாட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதா சொன்ன எல்லா தீர்க்க தரிசனமும் நிறைவேறிருக்கு, அது வரலாறுல இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம், அது போன்ற இன்னொரு தீர்க்க தரிசனம் தான் மாதா சொன்னது. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. 1634வது ஆண்டில் மாதா ஈக்வடார் நாட்டில் மரியானா அப்படின்ற ஒரு சிஸ்டருக்கு காட்சிகளில் தோன்றி தீர்க்க தரிசனங்களை சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். 1634ஆம் ஆண்டு தான் அமல உற்பவி என்று கத்தோலிக்க திருச்சபை அறிவிக்கும் அப்படின்றத மாதா சொன்னாங்க. 1634வது ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி இந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னாங்க மாதா. இன்னொரு தீர்க்க தரிசனம் மாதா சொன்னாங்க. பாப்பரசரின் வழுவா வரம் அது நிர்ணயிக்கப்படும் அப்படின்னாங்க மாதா. இந்த ரெண்டு தீர்க்க தரிசனம் மாதா 1634 டிசம்பர் 8ஆம் தேதி சொன்னாங்க. இது அப்படியே நடைபெற்றது, அப்படியே நடந்துச்சு. 220 வருடங்களுக்கு பிறகு 1854 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி மாதா தீர்க்க தரிசனம் சொன்னதும் அதே நாள் தான், டிசம்பர் 8. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியதும் டிசம்பர் 8.
1854வது ஆண்டு பாப்பரசர் ஒன்பதாம் பத்திநாதர் மாதாவை அமல உற்பவி, மாதா அமல உற்பவமாக பிறந்தார் என்பதை விசுவாச சத்தியமாக அறிவித்தார், பிரகடனப்படுத்தினார். Dogma of the Catholic Church அப்படின்ட்டு, Immaculate Conception is the dogma of the Catholic சர்ச்னு our define பண்ணார், பிரகடனப்படுத்தினார். விசுவாச சத்தியமாக, இதை யாருமே மறுக்க முடியாது. விசுவாச சத்தியமாக அறிவிச்சிட்டா அதை ஏற்றுக்கொண்டே ஆகவும் நம்பி ஆகணும். அப்படி மாதாவுடைய அமல உற்பவத்தை அவர் அறிவித்தார். அப்போ அவருக்கு ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடந்துச்சு. கடவுள் அதை ஆமோதிச்சார். மாதா ஏற்கனவே சொல்லிட்டாங்க 220 வருஷத்துக்கு முன்னால் இப்படி ஒன்று நடக்கும், அறிவிப்பாங்கன்ட்டுன்னு. அது அறிவிக்கிறப்ப பாப்பரசர் ஒன்பதாம் பத்திநாதர் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில், ராயப்பர் பேராலயம் ரோமில் இந்த திருப்பலியை நிறைவேற்றி அறிவிக்கிறார் விசுவாச சத்தியமா. அப்படி அறிவிக்கிறப்ப அவர் மேலே ஒரு அருமையான ஒளி கற்றை அவர் மேலே வந்து விழுந்துச்சு. தொடர்ந்து அவர் மேலே பாய்ஞ்சிச்சு ஒளிக்கற்றை. அவர் அப்படியே அவர் உறுதிப்பட்டார். நாம் இப்போ அறிவிக்கிறதை கடவுள் உறுதிப்படுத்துகிறார்ன்றதை நினைக்கிறப்ப அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எமோஷ்னலில் அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டார். தேம்பி தேம்பி அழுதார். அவரால் அந்த பிரகடனத்தை வாசகங்களை படிக்க முடியல. தேம்பி தேம்பி அழுதார். அழுகை நிறுத்த முடியல. ஒரு கட்டத்தில் அழுகை நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த விசுவாச சத்தியத்தை பிரகடனப்படுத்தினார். தேவத்தாய் அமல உற்பவி என்பதை விசுவாச சத்தியமாக நாம் அறிவிக்கிறோம் அப்படின்றத அவர் அறிவித்து அதை உலகத்துக்கு கொடுத்தார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வை மாதா 220 வருடங்களுக்கு முன்பாகவே 1694லேயே 34லேயே அறிவித்தாங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்ட்டுன்னு. அப்போ மாதா தீர்க்கதரிசிகளின் ராக்கினி அப்படின்றது எவ்வளோ பொருத்தமாக அவங்களுக்கு திருச்சபை ஜெபமாலையில் முடிஞ்ச மன்றாட்டில் கூப்பிட்றோம், அவங்கள வேண்டுறோம். தேவதாய் பொய் சொல்லாதவர்கள். மாதா சொன்னால் அது அப்படியே நடக்கும், நடக்கும். அதை தான் இந்த தொடரில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆக தீர்க்கதரிசிகளின் ராக்கினியான தேவத்தாயை நம்புவோம். தேவத்தாயை நம்முடைய தாயாகவும் உள்ளத்து அரசியாகவும் ஏற்றுக்கொள்வோம். அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். தேவ அன்னையின் மகிமை புகழ் அவங்கள பரப்பணும் எல்லாத்தையும் உலகத்துக்கு நாம் இதை பரப்ப வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்குது மாதாவை பற்றி நாம் பரப்பியாக வேண்டும். மாதாவை மகிமைப்படுத்த வேண்டும். யார் இப்படியெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும்? இந்த காலத்தில் சொல்கிற தீர்க்க தரிசனம்லாம் பொய் தீர்க்க தரிசனமாகி அது நடைபெறாமே போயிடுது. ஆனால் தேவத்தாய் தீர்க்க தரிசனம் அப்படியே இப்போ நாளைக்கு நடக்குன்னா என்னைக்கு சொல்ல, பல நூறு வருடங்களுக்கு முன்பாகவே சொல்லிட்டு போயிடறாங்க. அது அப்படியே நடக்குது. ஆக தேவ அன்னையின் தூதர்களாக இருந்த இந்த செய்தியை பரப்புவோம்.
தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.